சீரியல் என்றாலே அது சன் டிவி தான் என்று சொல்லும் அளவிற்கு தொடர்ந்து பல வருஷமா கெத்து காட்டி வருகிறதுங்க. அதற்கு காரணம் அதில் வரும் நாடகங்களும் கதைகளும் மக்களை கவர்ந்து இருப்பதாலும் மக்களுக்கு பிடித்த மாதிரியான விஷயங்களை சீரியல் மூலம் கொண்டு வருவதன் மூலமும் தொடர்ந்து சன் டிவி சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் அதிக புள்ளிகளை பெற்று வருகிறது. முக்கியமாக சில சீரியல்கள் மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றால் அதை 5 வருஷமாக கொண்டு வந்து விடுவார்கள். அதே நேரத்தில் ஒரு சீரியல் பிடிக்கவில்லை என்றால் டிஆர்பி ரேட்டிங்கில் அடி வாங்கிவிட்டது என்று தெரிந்ததும் புது சீரியலாக இருந்தாலும் அதை அவசர அவசரமாக முடித்து விடுவார்கள். அந்த வகையில துவண்டு போன சீரியல்களை எல்லாம் சரி செய்யும் விதமாக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த புத்தம் புது சீரியல்களை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி வருகிறார்கள். அந்த வகையில இந்த ஆண்டு மட்டுமே மல்லி, மருமகள், ரஞ்சனி, மூன்று முடிச்சு, அன்னம் போன்ற பல சீரியல்கள் ஒளிபரப்பாகி மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதே மாதிரி இந்த காலத்திலும் புராண கதைகளுக்கு எப்பொழுதும் வரவேற்பு உண்டு என்று சொல்வதற்கேற்ப ராமாயணம் சீரியலும் தினமும் ஒளிபரப்பாகி வருவதால் அதற்கும் டிஆர்பி ரேட்டிங்கில் நல்ல புள்ளிகள் கிடைத்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து சன் டிவி சீரியலை தவிர்த்து மக்கள் வேறு எந்த சேனலில் உள்ள நாடகத்தையும் பார்த்து திசை திருப்பக்கூடாது என்பதற்காகவே கலாநிதி மாறன் தற்பொழுது தந்திரமாகவும் செயல்பட்டு வருகிறார். அந்த வகையில மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ethirneechal2 மற்றும் roja2 சீரியலும் ஒளிபரப்பாக போகிறது. இது மட்டும் இல்லைங்க, இன்னொரு தகவலும் வெளியாகி இருக்கு. அந்த வகையில எப்படி திருச்செல்வத்திடம் பேசி ethirneechal2க்கு வலை விரித்தாரோ அதே மாதிரி thirumurugan இயக்கிய பல சீரியல்கள் மக்களிடத்தில் ஹிட் ஆகி இருக்கிறது. அதனால் திருமுருகனிடம் அவருடைய ஏதாவது ஒரு சீரியலின் இரண்டாம் பாகத்தை கொண்டு வருவதற்கு பேச்சுவார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது. எப்படி ethirneechal நாடகத்தின் இரண்டாம் பாகத்தை எதிர்பார்த்தமோ அதே மாதிரி திருமுருகனின் சீரியலும் கூடிய விரைவில் வரப்போகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.